என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இன்று மாறும் நாளை மாறும் என்று காத்திருந்து காத்திருந்து மனம் வெறுத்து விட்டாய். கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வியாதிகளும் கவலைகளும் மேற்கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றதே தவிர சிறிதும் குறையவில்லை என்று மனம் நொந்து விட்டாய். ஒரு நாள் வலியோடும் ஒரு நாள் வறுமையோடும் உன்னுடைய வாழ்க்கையை வேண்டா வெறுப்பாக கடத்தி கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த நிலையில்தான் நீ தெளிந்த நீரோடையைப் போன்று இருக்க வேண்டும். மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல் தெளிவாக இரு. நீ கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் விஷயங்கள் ஒரு வண்ணத்து பூச்சியைப் போல. அதை பிடிக்க முயற்சி செய்தால் அது பிடிக்க முடியாமல் பறந்து கொண்டேதான் சென்று கொண்டிருக்கும். ஆனால் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்து பார், அது உன்னை தேடி வந்து உன் கையில் அமரும். அதனால் நீ எதற்கும் கவலைப்படாமல் அமைதியாக இரு. உன்னுடைய மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து சேரும். நீ நினைப்பது நலமானால் உனக்கு நடப்பதும் நலமாக அமையும். தொட்டு கெட்டவன் இந்திரன், தொடாமல் கெட்டவன் ராவணன், சொல்லிக் கெட்டவர் விஸ்வாமித்திரர், சொல்லாமல் கெட்டவன் ஹரிச்சந்திரன், கொடுத்து கெட்டவன் கர்ணன், கொடாமல் கெட்டவன் துரியோதனன். இந்த உலகத்தில் நீ எதை செய்தாலும் உன்னை கெட்டவன் என்று இந்த உலகம் தூற்றும். அதனால் உனக்கு பிடித்த வாழ்க்கையை யாரையும் காயப்படுத்தாமல் சந்தோஷமாக வாழ். உன்னுடைய செயலும் சொல்லும் யாரையும் காயப்படுத்தாதவரை உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. பெருமாளே கதி என்று என்னுடைய பாதங்களை சரணடைந்த பிறகு இனி உனக்கு எந்த கவலையும் பயமும் தேவையில்லை. எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். சிலையாக பார்ப்பவர்களுக்கு நான் சிலைதான், கலையாக பார்ப்பவர்களுக்கு நான் கலைதான், இறை என்றோருக்கு நான் இரையை தருவேன். அவர்களை அன்பால் சிறை கொண்டு அவர்களை ஆள்வேன். வானமும் பூமியும் அழிந்து போகலாம், ஆனால் நான் உனக்கு கொடுக்கும் வாக்கு என்றும் அழிந்து போகாது. எப்போதும் என்னுடைய கைக்குள்தான் உன்னுடைய வாழ்க்கையும் நீயும். ஒரு நாளும் உன்னை கைவிடவும் மாட்டேன், உன்னுடைய கையையும் விடமாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே, தைரியமாக இரு. சவாலான காரியங்களில் துணிந்து இறங்கு. உன்னை வழிநடத்துவது எம்பெருமான் ஏழுமலையான் என்பதை எப்போதும் மறவாதே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது பிரச்சனைகளை பற்றி வந்து என்னிடம் சொல்லாதே. அந்த பிரச்சனையிடம் சொல், உன் பின்னே இருப்பது நான் என்று. முடியவில்லை என்று வாழ்க்கையை வெறுக்காதே, முடிந்தவரை வாழ்க்கையில் போராடு.
நீ சோர்ந்து போகும் நேரத்தில் என்னுடைய கரம் உனக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். ஏதோ ஒன்றை நீ இழக்கும் போது ஏதோ ஒரு புதிய விஷயத்தை நீ பெறப்போகின்றாய் என்பதை என்றும் மறவாதே. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை துளிர்விடும். வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறோம் என்று பயம் கொள்ளாதே. வாழ்க்கையை எப்போதும் சந்தோஷமாக வரவேற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியளிக்கும். கல்லாக நினைத்தால் என்னை விட்டுவிடு. கடவுளாக நினைத்தால் உன்னுடைய கஷ்டங்களை என்னிடம் கொட்டிவிட்டு நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாம் உனக்கு சாதகமாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் என் மகளுக்காக மங்களங்களை அள்ளி வந்துள்ளேன். மறுக்காமல் பெற்றுக்கொள் செல்லமே. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் நான் உன்னிடம் ஒன்றை கூறிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று தானே சோர்ந்து போய் இருக்கின்றாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நடப்பதை மட்டும்தான் நான் உன்னிடம் கூறுவேன். உன் அப்பா கூறியதை நிச்சயம் நான் உனக்கு நிறைவேற்றுவேன். இப்போது உன்னுடைய கோரிக்கை தாமதமாகி உள்ளது, அவ்வளவுதான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் மனநிலையில் நீ இல்லை. அதனால்தான் இந்த தாமதம் செல்லமே. ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தபடி உன்னை காப்பாற்ற ஏழு கடல் ஏழு மலை அனைத்தையும் தாண்டி வருவேன். உனக்கு பக்க பலமாக உறுதுணையாக உன்னுடன் உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன். நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என் பிள்ளை. உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன்? இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பினை நீ உணரப் போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருக்கின்றாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சியை, நிறைவான வாழ்க்கையை, வாழும் அழகை பார்க்கவும் உன் அப்பா நானும் ஆவலாக உள்ளேன். சிறிது காத்திரு, கொஞ்ச காலம் பொறுத்துக்கொள். உலகத்தில் எது மாறினாலும் உன் அப்பா நான் கொடுத்த வாக்கு என்றும் மாறாது. மலையளவு உள்ள வைக்கோற் போருக்கு ஒரு தீக்குச்சி போதும், எரித்து சாம்பலாக்கிவிடும். அதுபோல மலையளவு உனக்கு கர்ம வினைகள் இருந்தாலும் இந்த அப்பாவின் பார்வை பட்டதும் உன் கால்கள் என்னுடைய ஆலயத்தை தொட்டவுடன் எல்லா கர்ம வினைகளும் எரிந்து சாம்பலாகி விட்டன. கடந்த கால கஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள், காயங்கள், தோல்விகள் என்று எல்லாமும் மறந்து போகும் அளவிற்கு நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகின்றாய். அவர்கள் தலை நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு உயரத்திற்கு செல்வாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி மட்டுமே நிறைந்திருக்கும். இப்போது இந்த சுபவேளையில் சொல்கின்றேன் கேள். நீ எந்த குறையும் இல்லாமல் வாழத்தான் போகின்றாய். உன்னுள் இருக்கும் குறைகள் அனைத்தும் மறையப் போகின்றது. நீ கையேந்திய வரங்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகின்றது. எனவே நம்பிக்கை என் அன்பு குழந்தையே, இங்கு எல்லா காரியங்களுக்கும் சரியான நேரம் அமையும். சரியான நேரம் வந்துவிட்டால் தவறான அனைத்தும் சரியாகிவிடும். எதிர்மறைகள் எல்லாம் நேர்மறையாக மாறும். துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும். அந்த சரியான நேரம் அமைவதற்கான இடைவெளியை நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்போது உனக்கான சரியான நேரம் எதுவென்று கேட்டால், இதோ இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, ஓம் நமோ நாராயணா என்று என் பாதங்களில் சரணடைந்தாயே, என் ஆலயத்தில் நீ காலடி எடுத்து வைத்தாயே, என் வார்த்தைகளை தினந்தோறும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இதுவே உனக்கான சரியான நேரம். சரியான நேரம் அமையாமல் இருந்திருந்தால் இத்தகைய நிகழ்வுகள் நடந்திருக்காது. எனவே இதுதான் உன் வாழ்க்கையின் சரியான நேரம். இப்போது உன்னுடைய சிந்தனை மாற்றத்திற்கான முயற்சியை நோக்கி இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்கும். இருள் எப்போதும் நிரந்தரமல்ல மகளே. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக மாற்றும். அதன்பின் அனைத்தும் மாறிவிடும். ஒதுக்கிச் சென்றவர்கள் உன்னை தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். கேலி செய்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், புறக்கணித்து செல்கின்றார்கள், விமர்சனங்களை வீசுகிறார்கள் என்று புலம்புகிறாயே, இவை எல்லாவற்றிற்கும் பதில் உன்னுடைய வெற்றியாக இருக்க வேண்டும். நீ எதை நோக்கி செல்கின்றாயோ நீ அதை அடைந்தே தீர வேண்டும். எது உன்னால் செய்ய முடியாது என்று விமர்சனம் செய்கின்றார்களோ அதை செய்து முடிப்பதே அவர்களுக்கான பதிலடி. அவர்கள் பேசும் இழிவு சொற்களை அனைத்தையும் கேட்டுக்கொள். எல்லாவற்றையும் உன்னுடைய காலடியில் போட்டு புதைத்துவிடு. இவையெல்லாம் நீ வளர்வதற்கான உரமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ பொய்யாக மாற்ற வேண்டும். அதை உன் செயல்களால் மட்டுமே.